முருகா சரணம். மருமல்லியார் குழலின் மடமாதர் என்று துவங்கும் திருவலியதாயம் என்ற திருத்தலத்தில் பாடப்பெற்ற திருப்புகழ். திருவலியதாயம் என்ற இந்த திருத்தலம் சென்னைக்கு அருகில் உள்ளது. பாடி என்று அழைக்கப்படுகின்றது. பரத்வாஜ முனிவர் வலியன் என்ற குருவி வடிவத்தில் வந்து வழிபட்டதால் திருவலியதாயம் என்ற திருப்பெயரும் பெற்றது. இந்த தலத்தில் மட்டும்தான் முருகனின் மயில் வாகனத்தின் முகம் வலப்பக்கமாக அமைந்திருக்கின்றது. நல்ல எண்ணங்கள் தோன்றவும் வேண்டாத எண்ணங்கள் மறையவும் நாளும் ஓத வேண்டிய பாடல் இந்த திருப்புகழ் பாடல். இதில் அருணகிரிநாதர் நல்ல மனதை, பெருமை வாய்ந்த உள்ளத்தை தருமாறு முருகனிடம் வேண்டுகின்றார். முருகா, மணமுள்ள மல்லிகை மலர்கள் நிறைந்த கூந்தலை உடைய அழகிய விலை மாதர்கள் மீதுள்ள காம மயக்கம் நினைவு கொண்ட இந்த அடிநாயேன் அலைச்சல் உறாமல் உன்னுடைய திருவடிகளை விரும்பி போற்றுவதற்கு உகந்த மனத்தை உள்ளத்தை அருளமாட்டாயா? கருநெல்லி போன்ற கருநிறத்தை உடைய திருமால் மருமகனே, பெருமைமிக்க வள்ளிநாயகியின் கணவனே, முருகேசா, திருவள்ளியதாயம் என்னும் இந்த திருத்தலத்தில் வீற்றிருப்பவனே, மாதவம் செய்தவர்கள் பெருமாளே, எனக்கு உயர்ந்த உள்ளத்தை தருவாயே. மருமல்லியார் குழலின் மடமாதர். Meaning of the Thiruppugazh sung in Thiruvalliyadhayam. Saint Arunagirinathar composed this Thiruppugazh in Thiruvalliyadhayam, which in present days known as Padi in Chennai. It is also one of the Navagraha Sthalams in Chennai dedicated to Guru, which is a Guru Sthalam. The meaning of this song goes like this. Saint Arunagirinathar requests that, O Muruga, who is praised by the great sages, who has an abode in Thiruvalliyadhayam, who is a nephew of Vishnu and consort of Sri Valli, please grant me a self-respecting mind, a mind that is not getting digressed by the sensual pleasures and relentlessly at the service of your lotus feet. You have chosen Thiruvalliyadhayam as your abode. O Muruga the Great One.